மாறுறாரு அது.
பத்து ரூபா தந்துடுறேன். நாங்க பாக்குறது நீங்க நூறு ரூபா கொடுங்க அட்ஜஸ்ட்.
ஆ அதுதானே பார்க்கறதுக்கு நூறு ரூபா கொடுங்க.
நாங்க பாக்குறோம்ல.
கரெக்டு.
இல்லைங்க
அவர் நல்லா ஓதுறாரு. இவங்க தம்பி அங்க இருக்கிறாரு பாருங்க, கராத்து நம்ம காசிம் போபாலி ஓதுவார, அந்த ஸ்டைல்ல ஓதுறாரு அவரு.
ஆ ஆ ஆ நல்லா
லப்பக்குடி காட்டுல இமாமா இருந்தாராம் அவரு.
எங்க?
லப்பக்குடி காடு.
ஆமாம் ஆமாம், லப்பக்குடியில் தான் இருந்தாப்புல. அதுக்கப்புறம் வெளிநாட்டுக்கு இது வாய்ப்பு கிடைச்சி அங்கே போயிட்டார்.
அங்கே போயிருந்தா நாலஞ்சு வருஷம் இருக்க மாட்டுதே.
இருக்கும் இருக்கும். இது தல்சுமாத் வேலையும் பார்ப்பார் போல.
ஆ குடும்பம் எல்லாம் குடு கூட்டு குடும்பமா இருக்கிறாங்களோ?
கூட்டு குடும்பமாக தான். இவர் எங்கே மரிசால உஸ்தாதா இருக்காரு, அங்கேயே வீடு கொடுத்துட்டாங்க இர்ஷால் உள்ளூரில்.
எங்க? ஆஹா ஆ
அவர் எங்கே இருக்கான்னு தெரியல.
அரணாலையா? அரணாலை தாண்டியா இருக்கும்.
ஆ அந்த செஞ்சேரியா அந்த அந்த அங்கே தான்.
செஞ்சேரி.
அவங்க அப்பா வந்து இப்ராஹிம் பாயின்னு சொல்லிட்டு முன்னாடி மாற்று மதத்தில் இருந்தவர் தான்.
ஆ அமீர், அவன் அமீர் சாப் இல்ல
அமீர் தான் இப்போ.
இல்ல அவர் இவங்க எல்லாருமே அப்படித்தானே? இல்ல இவங்க எல்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியா?
இவங்க பிறந்ததுக்கு அப்புறம் தான் அவர் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறார்.
அப்ப எல்லா இஸ்லாத்தும் வந்திருக்கிறாங்க மொத்தமா.
ஆமாம் ஆமாம், மொத்தமாக இஸ்லாத்துக்கு வந்து வந்தவங்க தான்.
அல்ஹம்துலில்லாஹ், பெரிய விஷயம் பாருங்க,
நம்ம சலாம் அது போட்டேன் தகப்பனார் இஸ்லாத்துக்கு வந்தவங்க தான்.
ஆ ஆமாம் ஆமாம். சேரல.
ரெண்டு பிள்ளைங்களையும் ஓத வச்சுட்டார், ஆலிமாக்கிட்டார்.
பெரிய ஞாபகத்து பாருங்க.
ஆமாம். சலாமத்துக்கு ஒய்ஃபு வந்து எங்கள் சிச்சா மக
அவரு சலாம் தம்பி ஷம்ஸு
வடகரதான் கல்யாணம் பண்ணிருக்காரா?
வடகரம் தான்.
ஷம்சு தாவூது. அவர் எட்டாவது படிக்கும் போதெல்லாம் முடி வச்சிருந்தாரு.
எங்க
கோவிலுக்கு இமாம் கோவில்ல கடை வச்சிருந்தாரு.
ஆ
அப்ப எட்டாவதுக்கு அப்புறம் தான் இஸ்லாத்து வந்திருக்கிறாரு.
அவரு அவரு பையன் எட்டாவது படிக்கும் போது.
அதுக்கப்புறம் வந்து
ஆ
வள்ளுவர் கோட்டம் நம்ம இது இதில் இருக்குல்ல, அது மாதிரி இருக்குது.
ஆமா, சென்னையில வள்ளுவர் கோட்டை இருக்க.
ஆ
கண்ணியாக்குமரி சன்ரைஸ் என்று சொல்லக்கூடிய சூரிய உதயத்தை
பாபா பார்த்து வாங்க.
கண்டுகளிப்பதற்கு காசி. திருவள்ளுவர் சிலை தத்ரூபமும் அமைச்சிருக்கிறாங்க பாருங்க. ஆனா அங்க போனாக்கா டிக்கெட் வாங்கணும்னு நினைக்கிறேன். ஆமா, எப்படி இப்படி ஒதிக்குமா இப்படி ஒதிக்குமான்னு தெரியல.
இப்படிதான் ஒதுக்கணும் அந்த அந்த அதான்.
எல்லாம் இப்படிதான் ஃபர்ஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. திருவள்ளுவர் சிலை கிளியரா இல்லை.
ஆ.
எல்லாம் அங்க போய் நிக்கிறாங்க. கீழே போய் தண்ணீரை பார்ப்போம் வாங்க. எல்லாம் கண்ணியாக்குமரி.
இன்னும் ஒதுக்கல, அது ஒதிக்கும் போதுதான்
ರೆಡಿ ಐತದ.
போவாங்க. உங்களுக்கு பாக்குறதுக்கு வசதியா இருக்கும். சும்மா அந்த ரைஸ் ஆகும்போது தண்ணி மேல ஒதிக்கிற மாதிரி தெரியும். அதுதான் வேற ஒண்ணு.
ಕಂಪ್ನಿ.
போங்க, அதுக்கு நேரம் போங்க, இதுக்கு நேரம் இப்படி போங்க, அதான் தெரியும்.
कॉफी कॉफी एकदम चांगला, एकदम चांगला, एकदम चांगला गोड आहे. अरे टेस्ट करा. खाना ना नंदुरबार डोना लगा लोणाची नाही नाही काही नाही. कांदाबाई का गाडी बहुत फेमस है. ठीक है.
எங்க சூ- சூரியனை காணா?
அதான் அது கோயிலுக்கு தான் பெரும்பாலும் ரொம்ப சிரமம் தான்.
டைம் முடிஞ்சு போச்சோ?
எழுதுன டைம் முடிஞ்சு அதான் கொடி தான் ஏற்றிட்டாங்களே.
ஓ, கொடி ஏத்துனா தான் அடையாளமா?
ஆ சூரியன் உதிக்கண்ணே உதிச்சிருச்சு, அவ்வளோதான்.
எங்க எங்க கொடி ஏத்தி இருக்கிறாங்க?
அதாவது
அந்த கொடியை தான் போட்டோ எடுத்தீங்களா?
கொடி கொடி இருக்குல்ல, அந்த கொடி ஏற்றினா சூரியன் உதிச்சிருச்சு, அவ்வளோதான்.
ஆ? ஓ, ஆமா ஆமா. ஆஹா, அப்படியா?
ஒரு சங்கம் ஒன்று ஊதுவாங்க அங்கே.
இங்க இருந்து அங்க போறதுக்கு போட் இருக்கும்ல?
போட்டு போட்டிருக்கு. போட்டில் போய் அந்த திருவண்ணாமலை போகணும். அப்புறம் அங்கேருந்து அந்த கண்ணாடி இதில் போய் போகணும்.
ஓ ஓ,
அது வேணும் அந்த உள்ளது.
விவேகானந்தர் பாறை.
ஆமாம்.
கொடி ஏற்றப்பட்டு விட்டது.
अभी डट गया ना, अभी तुरंत आ गया बादल।
அதுதான் அந்த கொடி. இந்த கொடி ஏற்றப்பட்ட காரணத்தினால் சூரியன் உதயமாகிவிட்டது என்ற பொருள். ஆனால் சூரியன் கண்ணுக்கு தெரியவில்லை.